Hello all, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த 2025ல போஸ்ட் பண்ணுற first long video. Wishing you all a happy new year guys. I hope எல்லோரும் நியூ இயரை ஃபேமிலியோட ஹாப்பியாக ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நம்ம வீட்லேயும் பூஜைலாம் பண்ணி சூப்பராக நியூ இயரை செலிப்ரேட் பண்ணியாச்சு. நமக்கு நிறைய ups and downs, happiness, blessings, success, failure and lots of memories கொடுத்த 2024க்கு ஒரு பெரிய thank you and பாய் சொல்லிட்டு மார்னிங்கே வீட்டில் பூஜை பண்ணி ஒரு பிளெஸ்ஸிங்கோட 2025 welcome பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் நியூ இயர் அண்ட் உகாதி தான் கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நியூ இயர்க்கு நார்மலாக வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஒரு ஒரு தடவையும் ஒரு வருஷத்தை நம்ம கடந்து வரும்போது அதிலேருந்து நம்ம நிறைய லெசன்ஸ் கற்றுட்டு தான் இன்னொரு வருஷத்தையே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் லாஸ்ட் இயரில் இருந்த நெகட்டிவிட்டி, நடந்த கசப்பான விஷயத்தை அப்படியே விட்டுட்டு பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் கேரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயரை ஒரு பாசிட்டிவான இயராக நம்ம கொண்டு போகலாம். அப்படி லாஸ்ட் இயரில் இருந்து நான் கற்றுக்கிட்ட லெசன் பார்த்திங்கன்னா, லைஃப்பில் வர சேலஞ்சஸ் எல்லாமே கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணணும். அண்ட் நிறைய விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பேசாமையும் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாலே ப்ராப்ளம் வந்து பெருசாகாது. ஸோ இனிமேல் நம்ம தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் ரியாக்ட் பண்ணணும், பேசணுன்ற விஷயத்தில் நான் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கேன். பர்சனலாக 2024 எனக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான இயர். ஏன்னா நானும் அம்மாவும் யோசித்து சேர்ந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண இயர். ஸ்டார்டிங்கில் வீடியோ போஸ்ட் பண்ணும்போது நம்ம சேனல் ரீச் ஆகுமா, நம்ம வீடியோஸ் பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், டென்ஷன் இருந்துச்சு. பட் ஒரு ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணி அந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எனக்கும் அம்மாக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். I hope இந்த 2025ல நம்ம யூடியூப் ஃபேமிலி இன்னும் பெருசாக வளரும்ன்ற நம்பிக்கையில் 2025 ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 2024ல் எங்களோட பெஸ்ட் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணது தான். அந்த மாதிரி 2024ல் உங்களோட பெஸ்ட் மூமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நியூ இயர் மார்னிங் எந்திரிச்சதும் அம்மா போடுற ஸ்ட்ராங்கான காஃபியில் தான் டே ஸ்டார்ட் ஆச்சு. சூப்பரான ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து பூஜை ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்வீட்டுக்கு முன்னாடி நாளே கப் கேக் பண்ணியிருந்தேன். பட் அது நாங்கள் எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டோம். சரி சாமிக்கு படைக்கிறதுக்கு ஸ்வீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரவை கேசரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
கப் கேக்கோட ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரெசிபி வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நியூ இயரில் மோஸ்ட் காமன் திங் பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் தான். எல்லாருமே ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், இந்த வருஷத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு. நான் இது வரைக்கும் எடுத்த ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் திங் தான் இந்த டைரி எழுதுறது, வெயிட் லாஸ் பண்ணுறது, அண்ட் இந்த வருஷத்துலேருந்து நம்ம மார்னிங் சீக்கிரமாக எந்திரிச்சே ஆகணும். இந்த மாதிரி காமன் திங் தான் ரெசல்யூஷனாக எடுத்திருக்கேன். இதை நான் ஃபாலோ பண்ணனான்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் 2 மந்த்து கூட நான் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டேன். பட் இந்த இயர் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசல்யூஷன் தான் எடுத்திருக்கேன். சேவிங்ஸ் தான். டிசம்பர் மந்தே 2-3 சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ஸோ மொத்த மணியும் செலவு பண்ணிடாமல் கொஞ்சம் சேவிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். மற்ற ரெசல்யூஷன்லாம் என்னால் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. பட் இது வந்து மந்த்லி வந்து கண்டிப்பாக பே பண்ணியே ஆகணும். ஸோ இந்த ரெசல்யூஷன் வந்து கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுவேன்னு எனக்கே நம்பிக்கை இருக்குது. அண்ட் இந்த இயர் நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மீஷோவில் இருந்து பூஜை பண்ணும்போது சாம்பிராணி போடுறதுக்கு வரட்டி தான் வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 10 பீஸ் வந்து 179 கிட்ட வருது. வரட்டி வந்து நல்லா திக்காகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம உடச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம சாம்பிராணி யூஸ் பண்ணுறதை விட இந்த வரட்டியில் நெய் ஊற்றி நம்ம சாம்பிராணி ஏற்றணுன்னா நம்ம வீட்டுக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ பாசிட்டிவிட்டி கொடுக்கும். அண்ட் வரட்டி ஏற்றி வைக்கிறனால நம்ம வீட்டில் கணபதி ஹோமம்லாம் பண்ணால் எப்படி வாசனையாக இருக்குமோ அந்த மாதிரி வீடே வந்து ஹோமம் போட்ட மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஃப்ராக்னன்ஸே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அம்மா வந்து பூஜை ரூமில் ஒரு அழகான மயில் கோலம் போட்டுட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. நான் பூஜை ரூமை ரெடி பண்ணுறதை விட எனக்கு அம்மா ரெடி பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
பூஜைலாம் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஃப்ளாட்டில் வந்து இன்றைக்கி new year celebration cake cutting arrange பண்ணியிருந்தாங்க. அப்படியே ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்தது. கேக் கட்டிங் முடிச்சுட்டு அப்படியே நெய்பர்ஸ் கிட்டலாம் பேசிட்டு நியூ இயர் விஷஸ் சொல்லிவிட்டு நானும் அம்மா, ஹஸ்பண்ட், தம்பி எல்லாருமே வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க கோவில் தான் போயிருந்தோம். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரவே ஒரு 2 o'clock கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கே குக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் தான் வாங்கிக்கிட்டோம். வெஜிடேபிள் பிரியாணி மாதிரி வாங்கிக்கிட்டோம். அப்போ தான் சுட சுடன்னு பண்ணியிருந்தாங்க போல். உண்மையாகவே ரொம்ப சூடாக டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் டேஸ் வந்துச்சுன்னா சிம்பா தான் ரொம்ப பாவமாயிடுறான். கண்டினியூஸாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கனால இவனுக்கு சாப்பாடு வச்சுட்டா அவனுக்கு பிடிச்ச சாப்பாடாக இருந்தால் அவனே சாப்பிட்டுடுறான். இல்லைனா வந்து ஊட்டுற வரைக்கும் அப்படியே பாவமாக படுத்துட்ருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் அம்மாவும் ஒரு 2 hours கிட்ட ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் 6 o'clock மேலே வீட்டில் விளக்கேற்றிட்டு நானும் அம்மாவும் மார்க்கெட் தான் போயிட்டு வந்திருந்தோம். வீட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. அது வாங்கிட்டு வந்துட்டு அம்மா வந்து நான் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. சரி, அம்மா வரத்துக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு அந்த ஒர்க் தான் பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து ஆர்கனைசரில் அடுக்கி வச்சுட்டு பீன்ஸு அப்புறம் வந்து முருங்கைக்காய் வந்து நாளைக்கு குக் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி, அது மட்டும் கட் பண்ணி வச்சுட்டா குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லிட்டு பீன்ஸ் அலசிட்டு முருங்கைக்காவும் பீன்ஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லா வெஜிடபிள்ஸும் நம்மளால் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த மாதிரி பீன்ஸ், கேரட், மாங்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா மட்டும் முன்னாடி நாள் நைட்டே வந்து கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். மார்னிங் சமைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் கட் பண்ணி வைப்பேன். இதே நம்ம 2 days கழித்து சமைக்கிறதா இருந்தால் அப்படியே தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். பிஃபோர் டே நைட்டே வந்து இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வைக்கிறனால குக்கிங் டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். அதே மாதிரி மீல் ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆஃப்டர்நூன் என்ன குக் பண்ணுறோமோ கிரேவி மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுருவோம். இப்போ சாம்பார் அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் நைட்டு வந்து இட்லி, தோசை, பொங்கல் அந்த மாதிரி பண்ணிப்போம். இதே தக்காளி தொக்குனா சப்பாத்தி அந்த மாதிரி பண்ணிப்போம். காரக்குழம்புனா கோதுமை தோசை அந்த மாதிரி தான் பிளான் பண்ணிப்போம். இப்படி பிளான் பண்ணுறனால நமக்கு வந்து நைட் ஒன்றும் புதுசாக குக் பண்ணுற மாதிரி இருக்காது, டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணது இல்லைனா இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து தம்பி முன்னாடியே வந்து பன்னீர் தோசை கேட்டுட்டனால நைட்டு யோசிக்க வேண்டிய டென்ஷன் இல்லை. இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக டின்னர் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பன்னீர் தோசைக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பன்னீர் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து 200 கிராம் பன்னீருக்கு தான் சொல்லியிருக்கேன். மசாலா கருகாமல் இருக்க கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனை போனோடனே நம்ம கையாலேயே உதிர்த்து வச்சுருந்த பன்னீர் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3 to 4 minutes வந்து பன்னீரை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாலாம் பன்னீரில் இறங்கி நல்லா வந்து குக்காகி வரணும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தூவிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு சொல்லிட்டு நான் தூவலை. கொத்தமல்லி சேர்த்தா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு குக்காகி வந்துச்சுன்னா நமக்கு பன்னீர் ஸ்டஃபிங் ரெடி. இப்போ வந்து நம்ம நார்மலாக தோசை ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு இந்த பன்னீர் ஸ்டஃபிங்கை வந்து ஒரு சைடில் வச்சு ஃபோல்ட் பண்ணோன்னா நமக்கு பன்னீர் தோசை ரெடி. இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது 1-2 சாப்பிட்டாலே நமக்கு செம்ம ஃபில்லிங்காக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து தம்பிக்கும் ஹஸ்பண்ட்க்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு, அம்மா பாட்டி வீட்டிலேருந்து வந்ததும் அம்மாவுக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு, நானும் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு தூங்க போயாச்சு. எங்களுக்கு நியூ இயர் இப்படி தான் பிளஸ்ஸிங்காக சிம்பிளாக ஹாப்பியாக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் எல்லாருக்குமே போன இயரை விட இந்த இயர் 2025 நல்லா அமையணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கிறேன். Thank you all for வாட்சிங் this video. Keep supporting us.